தமிழக அரசியலில் பெரிய அதிர்வலைகளை கிளப்பியிருக்கிறது விஜய் காங்கிரஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மக்களவை கூட்டணி குறித்த சந்தேகம் சமீபத்தில் விஜய் எங்கும் காங்கிரஸை விமர்சிக்காமல் பாஜக மற்றும் திமுக மீது மட்டும் தாக்குதல்கள் நடத்துவது அரசியல் வட்டாரங்களின் சந்தேகத்தை தூண்டியுள்ளது இதற்கு பின்னால் காந்தி மற்றும் கிறிஸ்துவ மிஷனரிகள் இருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டும் வலுவாக முன்வைக்கப்படுகிறது இதையே முன்னிட்டு திமுக தலைவர் மற்றும் முதல்வர் மு க ஸ்டாலின் கட்சி தலங்களில் கடும் ஆவேசத்துடன் கருத்து தெரிவித்ததாக கூறப்படுகிறது விஜயின் ஒவ்வொரு அசைவும் உளவுத்துறையின் கண்காணிப்புக்குள் கொண்டுவரப்பட வேண்டும் காங்கிரஸ் கூட்டணி தொடர்பாக எந்த மறைவான ஒப்பந்தமும் இருக்கிறதா என்பதையும் தீவிரமாக விசாரிக்க வேண்டும் என ஸ்டாலின் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தனியாக போட்டியிடப்போவதாக அறிவித்திருப்பது அரசியல் சூழ்நிலையை சூடுபடுத்தியுள்ளது பாஜகவை சிந்தனை எதிரி என்றும் திமுகவை அரசியல் போட்டியாளர் என்றும் வெளிப்படையாக குறிப்பிட்ட விஜய் காங்கிரஸை மட்டும் குறிவைக்காதது ஸ்டாலினுக்கு சந்தேகத்தை அதிகரித்துள்ளது அத்தோடு மிஷினரி கைகள் விஜயின் அரசியலில் ஆழமாக செயல்படுகிறதா என்று கேள்வியும் தற்போது ஆளும் கட்சியின் உள்கட்டமைப்பில் தீவிரமாக பேசப்படுகிறது மாநில அளவிலான உளவுத்துறை அலுவலர்களுக்கு விசாரணையை வேகமாக்க உத்தரவு வழங்கப்பட்டதாக அரசியல் வட்டாரங்களில் தகவல்கள் பரவுகின்றன இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை திமுக தலைமையில் எதிர்கொள்ளும் காங்கிரஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலை தமிழகத்தில் விஜய் தலைமையில் எதிர்கொள்ளவும் தமிழகத்தில் விஜய் இந்தியாவில் ராகுல் என எதிர்கொள்ள வியூகம் வகுக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது இதுவரை குறித்த எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகவில்லை ஆனால் விஜய் காங்கிரஸ் மறைமுக தொடர்பு குறித்த சந்தேகம் திமுக தலைமையிலேயே பெரும் அதிர்வை ஏற்படுத்தியுள்ளது அடுத்த சில வாரங்களில் இந்த கேள்வி தமிழக அரசியலை பெரிதும் ஆட்டிப்படைக்கக்கூடும் என கூறப்படுகிறது மொத்தத்தில் காங்கிரஸ் கட்சி கூடும் கணக்கு எவ்வாறு தமிழகத்தில் எடுபடும் என பொறுத்திருந்து பார்க்கலாம்

அமைச்சராக பதவியேற்றிருக்கின்றார்களோ பிரதமராக மாநிலத்தினுடைய முதலமைச்சராக எல்லோருக்கும் இதற்கு முன்பு பல விஷயத்தை பார்த்தோம் டெல்லியில் ஒரு அமைச்சர் பழங்காலமாக ஜெயிலில் இருக்கிறாரு கன்யூ பண்ணாரு தமிழகத்தில் பார்த்தோம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஒரு அமைச்சர் ஜெயிலில் பலகாலமா இருந்தார் இருந்தாரு கடைசியில தான் நீக்கினார் ஜார்க்கண்ட்ல ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவரும் கைது செய்யப்படும் பொழுது பிரச்சனை ஆச்சு அதனால் நிச்சயமாக இந்த சட்டம் என்பது வரவேற்க வேண்டிய சட்டம் அதுவும் உங்களுக்கு தெரியும் யாரை கைது பண்ணாலும் கூட இன்னைக்கு கோர்ட் இருக்கு நீதிமன்ற நடுநிலைமையாக இருக்கு பெயில் ஆர்டர் பாக்குறாங்க அதெல்லாம் டிஸ்மிஸ் ஆகுது அதனால் மிக தெளிவாக இந்த சட்டத்தை பொறுத்தவரை முப்பது முப்பத்தி ஒரு நாட்கள் என்கின்ற ஒரு நாளை பயன்படுத்துறாங்க முப்பத்தி ஓராவது நாள் அவங்க ஜெயில இருக்காங்க அப்படிங்கும் பொழுது அந்த மாநிலத்தினுடைய ஆளுநருக்கும் லெப்டினன்ட் கவர்னர் இருவருக்கும் அதிகாரத்தை கொடுக்கறாங்க நேரடியாக பதவியிலிருந்து நீக்குவதற்கு இது வரவேற்கப்பட வேண்டிய சட்டம் காரணம் இந்தியாவில் பதவி ஏற்கிறாங்க அதுக்கு ப்ரொசீஜர் இருக்கு ஆனா பதவியிலிருந்து இறங்குவதற்கு ப்ரொசீஜர் இல்லை இன்னைக்கு அந்த சின்ன லூப் போல அந்த சட்டத்தின் மூலமாக அடைக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம் இப்போ பொய் நிறைய புனைய போன்ற எதிர்கட்சிகள் சொல்றாங்க இடி போன்ற ரைடுகள்ல திருப்பா செந்தில் பாலாஜி எல்லாம் அவர்லாம் கைது செய்யப்பட்டு இப்ப வெளியே ஆனா இந்த மாதிரி ஒரு சட்டம் இருக்கிறது எதிர்காலத்துல உங்களுக்கே கூட அண்ணா நீங்க பாருங்கன்னா கரெக்ட் ஒத்துக்கிறேன் அதனாலதான் பிரதமர் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க கவுன்சிலர் மினிஸ்டர்ஸ் பயன்படுத்துறாங்க முதலமைச்சர் பயன்படுத்துறாங்க எல்லோரையுமே உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க அது யாரையுமே விட்டு வைக்கவில்லை யாரெல்லாம் பதவி பிரமாணம் எடுத்து செஞ்ச பதவியில் இருக்கிறாங்களோ எல்லோருக்கும் பொருந்தும் இரண்டாவது நீங்கள் சொன்ன எல்லா நபர்களுமே கோர்ட்டில் எங்கேயுமே உங்கள் நிரபராதி கிடையாது கைது செய்யப்பட்ட உடனே பெயிலுக்கு மூவ் பண்ணுறாங்க பெயில் உங்களுக்கு தெரியும் பன்னெண்டு நாள் பதிமூணு நாளில் கிடைக்கும் அதனால தான் முப்பத்தி ஒரு நாள் அப்படிங்கிற ஒரு நாளை பயன்படுத்துகிறாங்க கைது பண்ண உடனே லெப்டினன்ட் கவர்னர் பதவியிலிருந்து நீக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அண்ணன் சொல்கிற வாதத்திற்கு ஒரு வாதம் இருப்பதாக நான் பார்க்கின்றேன் ஆனா பதவி நீங்க கைது செய்யப்பட்ட பிறகு முப்பத்தி நாள் அப்படிங்கும் பொழுது நீங்க கோர்ட்ல இரண்டு முறை பெயிலுக்கு போயிருப்பீங்க லோவர் கோர்ட்ல ஒரு பெயிலுக்கு போயிருப்பீங்க அப்பீல் ஒரு பெயிலுக்கு போயிருப்பீங்க அதனால் தான் முப்பத்தி ஒரு நாட்கள் என்கின்ற வரைமுறை வச்சிருக்கிறாங்க அதனால் கோர்ட்டு மேல பண்ணி தான் அதன் பிறகும் பெயில் கிடைக்கல அதன் பிறகும் சிறையில் இருக்கிறாங்கன்னா கோர்ட் அரசு தரப்பினுடைய வாதத்தை ஏத்துக்கிறாங்க அர்த்தம் இடியோ என்ஐஏஓ ஏதோ ஒரு அமைப்பு ஆனால் என்னை பொறுத்தவரை முதல்ல இந்த இந்த வரவேற்கப்பட வேண்டிய சட்டம் இரண்டாவது சட்டத்தில் கொடுத்திருக்கக்கூடிய நாட்கள் அதுவும் வரவே ஒரு வாரம் பத்து நாள் ஆமா நீங்க சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு ஆர்குமெண்ட் சேக் ஆனா முப்பத்தொரு நாளுங்க பொழுது நீங்க பெயில் ஆப்ஷனும் எக்ஸசைஸ் பண்ணிருப்பீங்க அப்ப கோர்ட்டு தலையீட்டின் பேர்ல தானே அவங்க வந்து ஜெயில இருக்காங்க அதனால இந்திய ஜனநாயகத்துல மக்களுக்கும் ஒரு நம்பிக்கை வரணும் இல்ல நான் ஓட்டு போட்டவங்க தப்பு பண்ணா சிறைக்கு போறாங்க தப்பு பண்ணா அமைச்சரா இருக்க மாட்டாங்கிற மக்களுக்கும் நம்பிக்கை கொடுக்கணும் அதுவும் ஜனநாயகத்துல முக்கியமான ஒரு பங்கு அதை நம்முடைய அரசு செய்திருப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம் ஆனா இப்போ தீர்ப்பு வர்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும் ஒரு காலக்கெடு இல்லாத சூழல்ல அவங்களால மீண்டும் பதவி ஏற்கிறதுக்கு ஒரு முடியாத சூழல் இருக்கும் ஜனநாயகத்துக்கு எதிரானதா பார்க்கணும் அண்ணா ஜெயில இருக்கும் போது நம்ம சொல்றோங்கண்ணா ஜெயில இருக்கும்போது நம்ம சொல்றோம் அவங்க சிறையில் முப்பத்தி ஓராவது நாள் இருக்கிறாங்க லெப்டினன்ட் கவர்னர் கவர்னர் அந்த பதவியிலிருந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க சிறையிலிருந்து வெளியே வந்து விடுகின்றார்கள் சிறையிலிருந்து வெளியே வந்து விடுகின்றார்கள் என்றால் அது பொருந்தாது இது எப்பன்னா ஒரு மினிஸ்டர் சிறையிலேயே ஒரு வருஷம் இருக்கிறாங்க ஆஹ் ஆம் ஆத்மி கட்சியில ஒருத்தர் இருந்தார் ஒன்றரை வருஷம் இருந்தார் தமிழ்நாட்டுல இங்க திமுக ஆட்சியில் ஒரு அமைச்சர் ரொம்ப நாள் ஜெயிலில் இருந்தார் எட்டு ஒட்டு ஒன்பது மாசம் இருந்தாங்க அதுக்கப்புறம் தான் நிக்கிறாங்க அவர்களுக்கான சட்டம் இது நீங்க பெயில்ல வெளியே வந்துடுறீங்க அதன் பிறகு அந்த சட்டம் பொருந்தாதில்ல